நான் இங்க இது ஸ்கூல்ன்றதால ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்பிய, பிள்ளைய நீங்க படிச்சதாக இருச்சாலும், நீங்க ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல கலந்து கொள்ளியதாக இருச்சாலும், நீங்க எந்த வேலையில ஈடுபட்ட நினைச்சாலும் பல கஷ்டங்கள் வரலாம், பல துயரங்கள் வரலாம், குடும்ப சூழ்நிலைகளாக இருந்தாலும் இருச்சாலும், எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எதையும் தலையில எடுக்காம, எதையும் மனசுல போட்டுக்கொள்ளாம, உங்களுக்கு இது தடை இது பிழை இல்லைன்னு சொல்லி விளங்கிருச்சோம், உங்களுடைய மார்க்கத்துல இது தடை இல்லைன்னு சொல்லி விளங்கிருச்சோம், உங்களோட தாய் தகப்பன் இதுக்கு தடை இல்லைன்னு சொல்லி விளங்கிருச்சோம், நீங்க அடுத்தவங்களோட எந்த பேச்சையும் காதுல கேட்காம பயணிச்சு கொண்டே இருக்கும். அடுத்த முக்கியமான இன்னொரு விஷயம், உங்களால ஒரு விஷயம் முடிஞ்சதை நீங்க செய்த நேரம் அது உங்களுக்கு பயிற்சியாகத்தான் இருக்கும். உங்களால முடிஞ்ச ஒரு விஷயம், இப்ப எனக்கு மெட்ஸ்ல எனக்கு படிச்சதுக்கு ஏலா, மெட்ஸ் எனக்கு ஏரியல்ல, சயின்ஸ் எனக்கு ஏரியல்ல, கொஞ்சம் படிச்சது கஷ்டம் இப்படின்னு சொல்லி இருந்திருந்தா நீங்க தொடர்ந்து அதை செய்த நேரம் அது பயிற்சியாகத்தான் இருக்கும். உங்களால் முடிவதை செய்வது பயிற்சி, உங்களால் முடியாததை செய்வதுதான் முயற்சி. முயற்சி என்று எப்படிப்பட்டதாக இருந்தா நீங்க முயற்சி செய்யணும், உங்களால் முடியும் வரை முயற்சி செய்யக்கூடாது.